ரம்ஜான் அப்படின்னாலே தலையில தொப்பியை மாட்டிக்கிட்டு இஸ்லாமியர்களை வச்சு நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு தேடக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கிற மத்தியில தவெக தலைவர் விஜய் எந்த விதமான அரசியல் சாயமும் இல்லாம இஃப்தார் நோன்புல பங்கேற்றது இஸ்லாமியர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கு. ஸ்கூல்லலாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கும். அது வந்து போலீஸ் வேஷம் போடுவாங்க, ஐயா மகாத்மா காந்தி வேஷம் போடுவாங்க, சுபாஷ் சந்திர போஸ் வேஷம் போடுவாங்க. அது போல ரம்ஜான் அப்படின்னாலே நம்மளோட ஐம்பது வருஷ அரசியல் பாரம்பரியம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா அரசியல் தலைவர்களும் தலையில ஒரு தொப்பியை மாட்டிட்டு இஃப்தார் நோன்புல நானும் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் இப்ப விஜயும் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு ரெண்டுக்கும் நடுவுல. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்கும் போது அவங்களோட கட்சி கொடி, கரவேஷ்டி இது எல்லாமே மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அந்த இஃப்தார் நோன்பு ஃபுல்லாவே இந்த கட்சி சார்ந்த ஒரு நிகழ்வா தான் இருக்கும். ஆனா திரு விஜய் அவர்கள் அது போல இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. உள்ளுக்குள்ள வரும்போதே அவரே வந்து பாத்தீங்கன்னா கட்சியோட துண்டு இல்லாம, கட்சியின் வேஷ்டி இல்லாம, அவங்க கட்சியோட ஒரு சின்ன ஒரு அடையாளம் கூட இல்லாம தான் இந்த இஃப்தார் நோன்பை வந்து நடத்தியிருக்காங்க. சமீபத்துல இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு விழா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து எல்லாரையும் அழைச்சிருக்காங்க. அங்க வர்ற வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் சகோதரர்கள் கூட தெரியாதான் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி எந்த விதமான அரசியல் சாயமும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நடத்த போறாரு அப்படின்னு. அவங்களுக்கே அங்க வர்றப்ப ஆச்சரியம் தான். இதுல என்ன ரொம்ப ஒரு நம்ம ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, கட்சி அந்த கட்சி தோழர்கள் தொண்டர்கள்லாம் வந்து கார்ல உள்ள வராங்க. உள்ள வரும்போது அந்த கார்ல கொடி இருக்கு. அந்த கொடியும் கட்சி நிர்வாகிகளே கழட்டுறாங்க. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் அவரும் கழட்டுறாரு. தளபதி வந்து இதை வந்து ஒரு அரசியல் நிகழ்வை பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்காரு, அதனால யாருமே தயவுசெய்து கோஆபரேட் பண்ணுங்க, எந்த விதமான அரசியல் அடையாளத்தையும் வர வேணாம் அப்படின்னு சொல்றாரு. விஜய் உள்ள வரும்போதே பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு உள்ள வரும்போதே காலையில நோன்பு அவரும் இருந்திருக்கிறாரு. உள்ள வரும்போது தான் ஒரு இஸ்லாமியர் போலதான் அவருமே ஒரு தோற்றத்துல வந்தாரு. சரி, இது ஒரு அரசியல் கணக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சோம், உள்ள போய் அரசியல் பேசுவாரா அப்படின்னு. ஆனா உள்ள போய் பார்த்தா அவங்களோட ஈக்குவலா உட்காந்து எந்த கட்சியினர்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சொல்லி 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 அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் ஏற்படுத்தினாங்களோ, நீங்க அப்படியெல்லாம் இல்ல, நீங்களும் பெரும்பான்மை தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட சமமா உட்காந்து அவர் நோன்பு அருந்தினது எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்க வச்சிருக்கு. இந்த நோன்பு நிகழ்ச்சி கூட மித்த கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் போதெல்லாம் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்குன்னு தனி சேரு தனி டேபிள் போட்டு அவங்கள சுத்தி எஸ்கார்ட்ஸ் எல்லாம் நின்றுட்டு யாரையும் பக்கத்துல வரவிடாம அது ஒரு ஆர்டிஃபிஷியலா இருக்கும். ஆனா விஜயை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தரையில உட்காந்து ஒரு வீட்டுல உட்காந்து எப்படி சாப்பாடு சாப்பிடுவாங்களோ அது போலதான் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ இதுல இருந்து மீண்டும் சொல்வது போல யதார்த்தமா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மைக்கை வாங்கி அவர் பேச போறப்போ யாராவது ஒரு கட்சியை திட்டி பேசியோ ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, நபிகள் நாயகம் அவங்கள பத்தி பேசிட்டு நீங்க எல்லாருமே அவரை ஃபாலோ பண்ணுங்க, அவரோட தத்துவத்தை முன்கொண்டு செல்லுங்க அப்படின்னு பேசிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிடுறாரு.
இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அவ்வளவு ஒரு மெச்சூர்டான பாலிடிக்ஸா இது பார்க்கப்படுது. ஏன்னா திரு ரங்கராஜ் பாண்டே நம்ம எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அவர் என்ன சொல்றாருன்னா விஜயோட பியூட்டி என்ன அப்படின்னா அந்த இடத்துல போய் அரசியல் பேசாம இருந்தா விஜயோட பியூட்டி அப்படின்னு சொல்றாரு. அப்ப மத்தவங்க போல விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு நிகழ்ச்சியில ஏற்பாடு பண்றான்னு கேட்டா அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட அவரோட மக்கள் இயக்கம் எவ்வளவு வருஷமா இருக்கோ அப்ப இருந்தே ஒவ்வொரு முறையும் இது போல இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில அவர் பங்கேற்பாரு. அவர் பங்கேற்க முடியாத சூழ்நிலையில அவரோட கட்சியில அவரோட இயக்கத்துல முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்பாங்க. என்னடா திடீர்னு விஜய் வந்து இஸ்லாமியர்கள் நோக்கிய பயணம் செய்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் கூட எழுப்பப்பட்டது. முஸ்லீம் லீக் கட்சி கூட்டணி உறுதி அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு போட்டோ கூட வெளியாச்சு. நாங்க வந்து விஜயை சந்திச்சோம், நாங்க வந்து எங்க கோரிக்கைகள்லாம் வச்சோம், அவரோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் முஸ்தபா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. விஜய் வந்து நகர்ந்து போறாரா இல்ல விஜயை நோக்கி இவங்க நகர்ந்து போறாங்கன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே விஜயை நோக்கி இவங்க தான் நகர்ந்து போறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வேற வாய்ப்பு கிடையாது. இப்போ திமுக விட்டுட்டா அதிமுக போக முடியுமா? ஏன்னா அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்துருச்சு. அப்போ அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. வேற ஆப்ஷனே இல்லாம தான் அவங்க டிஎம்கேல இருக்காங்க. யாராவது ஒருத்தர் நமக்கு ஃபேவரா வந்து இருக்க மாட்டாங்களா, எத்தனை வருஷமா நம்மள சிறுபான்மைன்னு சொல்றாங்களே, நம்மளை பெரும்பான்மையா மாத்த மாட்டாங்கன்ற ஏக்கம் அவங்களுக்குள்ள இருக்கு. அப்போ விஜய் அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க நம்புறதுனாலதான் விஜயை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்னு போறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில ஊடகங்கள் நடத்தின கருத்து கணிப்புல கூட சிறுபான்மையினர் என்று ஊடகம் சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் அவங்களோட வாக்கு விஜய் நோக்கி நிறைய போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எதையுமே மனசுல வச்சுக்காம இந்த நிகழ்வை அரசியல் படுத்தாம ஒரு சாதாரண நிகழ்வா மக்களோட மக்களா இவர் இஸ்லாமியர்களோட இருந்து உங்களோட தோழனா நான் துணை நிற்பேன் அப்படின்ற மெசேஜை கொடுத்துட்டு அவர் அந்த அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. அவர் வெளியில வரும்போது தன்னை பாக்குறதுக்கு மக்களும் சரி அவர் கட்சியின் தம்பிகளும் சரி இருக்காங்கன்னு அவங்களுக்கு கையசைச்சிட்டு போலான்ட்டு அவரோட கேரவன்ல மேல போய் ஏறி நின்று ஒரு சின்ன ஒரு ஒரு ஜேர்னி போறாரு. அந்த நேரத்துல தான் தெரியுது கட்சி கொடி இல்லை, அவரோட கட்சியின் அடையாளம் எதுவுமே இல்லை, விஜய் வரப்போறாருன்னு பரபரப்பான செய்தி இல்லை. அப்படி இருந்தும் கூட கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் ரோட்ல வந்து ஒன்று கூட்டிட்டாங்க. ஒன்று கூடி விஜய் வந்து ஏதோ பிரச்சாரத்துக்கு வந்தது போல அந்த தோற்றம் இருந்தது. அப்போ என்னன்னா இன்னைக்கு இந்த ஒரு சின்ன நிகழ்வுக்கு விஜய் வந்துட்டு போனதுக்கே இவ்வளவு பெரிய கூட்டம் அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல மாநாடாகட்டும் இல்ல வேற ஏதாவது மீட்டிங் ஆகட்டும் இல்ல ஒரு பிரச்சாரத்துக்கு இருபத்தி ஆறுலாம் போனா மக்கள் கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றது இருக்கு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஸ்கிரீன்லையும் ஆகட்டும், அதாவது திரையிலையும் ஆகட்டும் தரையிலையும் ஆகட்டும் இவ்வளவு பெரிய மக்களை சம்பாதிச்சது அப்படின்னு பார்த்தா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலாலும் மறுத்தாலும் இல்லைனாலும் உண்மை அதுதான், திரு விஜய் அவர்களுக்கு தான் இவ்வளவு பெரிய கிரௌடு வந்து உருவாயிருக்கு. அப்போ இதை விஜய் வந்து எப்படி கொண்டு போறாரு அப்படின்றது அவருடைய அரசியல் நகர்வுகள்ல தான் இருக்கு. இது போல மித்த அரசியல் கட்சி தலைவர்களும் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்க்காம நம்மளுடைய சகோதரர்கள் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களையும் நமக்கு சமமா பார்க்க முடியும். எப்பயுமே ஒரு ரம்ஜான் நிகழ்வா உடனே நானும் போய் தொப்பி போட்டு அவங்களோட அப்படியே ஒரு இஸ்லாமியர் போல வேடமிடணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம அவங்கள வாக்கா பார்க்காம அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று சேர வேண்டும். நன்றி.